சென்னையில் 120 கிலோ எடை கொண்ட இட்லியை தயார் செய்து கின்னஸ் சாதனை முயற்சியில் ஒருவர் ஈடுபட்டார். kovai சேர்ந்த iniyavan என்பவர் கடந்த 1997 sundarammaal என்பவரிடம் பணிக்கு சேர்ந்து இட்லி செய்யும் முறையை கற்றுக்கொண்டார். அன்று முதல் இட்லி செய்யும் முறையில் கின்னஸ் சாதனை படைக்க வேண்டும் என்பதை இவர் குறிக்கோளாக கொண்டிருந்தார். ஏற்கனவே 16 முறை இட்லி செய்யும் முறையில் கின்னஸ் சாதனைக்கு முயற்சி செய்துள்ளார். இந்த நிலையில் chennai kodaingiyur 120 கிலோ எடையில் இட்லி செய்யும் முறையில் ஈடுபட்ட அவர் 100 வகையிலான இட்லிகள் செய்து காண்பித்து பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். நிச்சயம் இந்த முறை கின்னஸ் சாதனை படைப்பேன் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இது வரைக்கும் யாரும் 5 கிலோ அளவில் கூட இட்லி செஞ்சதில்லை. ஏன்னா மூடிய நிலையில் ஆவியில் வேகணும். அப்போ அந்த இட்லியை நம்ம பெருசாக நம்ம இதுக்கு முன்னாடி 140 கிலோ அளவு, அதாவது ரெண்டு 50 கிலோ ஒரு 40 கிலோவில் மெரினா பீச்சில் நவதானியமெல்லாம் போட்டு ஒரு முறை 2009 இட்லி செஞ்சோம். இப்போ அதுக்கு அந்த என்னோட சாதனையை நானே முறியடிக்கிறோம் அப்படிங்கிறக்காக அன்றைக்கி 50 கிலோவில் செஞ்ச இட்லி இன்றைக்கி 100 கிலோவாக செய்யணும்னு சொல்லி ஒரு கின்னஸ் முயற்சிக்காக 100 கிலோ செஞ்சு அதை சக்ஸஸ் பண்ணி 124 கிலோவில் சக்ஸஸ் பண்ணோம்.